வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தித்வா புயல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட தமிழகம், புதுச்சேரி கடலோரப் பகுதிகளுக்கு இணையாக வடதிசையில் நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக செங்கல்பட்டு, கடலூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த ஆய்வு மையம் கூறியுள்ளது. புயலால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். தித்வா புயல் தமிழகத்தின் வடகடலோரப் பகுதியை நோக்கி நகர்ந்து வருவதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் புதுச்சேரிக்கு தென்கிழக்கே நூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தெற்கே இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட இலங்கை கடல் பகுதிகள் மற்றும் தமிழக கடலோர பகுதிகளில் நிலவிய தித்வா புயலானது வடதிசையில் நகர்ந்து இன்று காலை இரண்டு முப்பது மணியளவில் வேதாரண்யத்திற்கு கிழக்கு வடகிழக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு கிழக்கே எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தெற்கு தென்கிழக்கே நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கே இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட தமிழகம், புதுச்சேரி கடலோர பகுதிகளுக்கு இணையாக வடதிசையில் நகரக்கூடும். அப்படி நகரும் பொழுது வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளிலிருந்து குறைந்தபட்ச தூரமாக இன்று அதிகாலை ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், இன்று மாலை இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலவக்கூடும்.
இதன் காரணமாக கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பனிரண்டு கடலோர மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. இதற்கிடையே தித்வா புயல் குறித்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச அதிகாரிகள் மற்றும் கடலோர காவல்படையைச் சேர்ந்த அதிகாரிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சகம் தொடர்பு கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி, தெலங்கானா, ஆந்திர பிரதேச மாநிலங்களைச் சேர்ந்த தலைமைச் செயலாளர்களுடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து உள்துறை செயலாளர் ஆலோசனை மேற்கொண்டார். இதனிடையே புயலால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் Thiru K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் தேவையான அளவு நிவாரண முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பொதுமக்கள் அவசியமின்றி வெளியே வர வேண்டாம் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். தமிழக மின் வாரியமும் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் தித்வா புயல் காரணமாக நாகை மாவட்டத்தில் மின்தடை ஏற்பட்டுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டத்தில் டிட்வா புயல் சின்னம் காரணமாக மின்சாரம் பல பகுதிகளில் துண்டிப்பு செய்து இருள் நிறைந்த தீவு பகுதிகளாக காணப்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள எம் ஆர் பி நகர், முல்லை நகர், வடக்கு பால்பனச்சேரி, புத்தூர், மஞ்சக்கொல்லை, சிக்கல், ஆவராணி புதுச்சேரி, செம்பியன் மகாதேவி, வடுகச்சேரி உள்ளிட்ட மாவட்டத்தின் பெரும்பான்மையான கிராமங்கள் இருளில் மூழ்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். வீடுகளில் குடிதண்ணீர் மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. மாவட்டத்தில் மீன்வளத்துறையின் மூலமாக ஐநூற்றி எழுபத்தி ஏழு மோட்டார் பொருத்தப்பட்ட படகுகள், மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று மோட்டார் பொருத்தப்படாத படகுகள் மற்றும் நூற்றி பதினேழு நாட்டு படகுகள் தயார் நிலையில் உள்ளன. இதுவரையிலும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழக கடலோரப் பகுதிகளில் கடலோர காவல்படையைச் சேர்ந்த மூன்று கப்பல்களும் ஒரு விமானமும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. அவசரகால உதவிக்கு ஏதுவாக பதினான்கு பேரிடர் மீட்புக் குழு தயாராக உள்ள நிலையில் கூடுதலாக புனே மற்றும் வதோதராவிலிருந்து சென்னைக்கு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே ரயில் பயணிகளின் பாதுகாப்பு கருதி தெற்கு ரயில்வே விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புயல் தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து தெற்கு ரயில்வே அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட அவர், ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுவது அல்லது ரத்து செய்யப்படுவது குறித்த செய்திகளை பயணிகள் அறிந்து கொள்ள ஏதுவாக பிரத்யேக தொலைபேசி எண் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்நிலையில் அவசரகால கட்டுப்பாட்டு அறை இன்று முதல் செயல்பாட்டுக்கு வரும் என்று ரயில்வே தெரிவித்துள்ளது. மத்திய சென்னை, எழும்பூர், சென்னை கடற்கரை, ஆவடி, பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை உள்ளிட்ட பதினான்கு முக்கிய இடங்களில் உள்ள ரயில்வே பாலங்கள் மற்றும் தண்ணீர் தேங்கும் பகுதிகளில் ரயில்வே அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். தித்வா புயல் மற்றும் கனமழை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் இரண்டாவது நாளாக இன்று நாற்பத்து ஏழு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கனமழை காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் நூற்று எண்பத்து இரண்டு வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் நூற்று பதினேழு கால்நடைகள் உயிரிழந்துள்ளதாகவும் மாநில அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு நியாய விலைக் கடைகள் மூலம் உணவுப் பொருட்கள் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள வானொலி நிலையங்கள் இதனை அஞ்சல் செய்யும். உயர்கல்வியில் நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். நெல்லையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், உயர்கல்வி பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். உயர்கல்வி பயிலும் மாணவிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். சமூக நீதி, கல்வி மற்றும் அறிவியல் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு மாநில அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக திரு கோவி செழியன் கூறினார். இருவரிச் செய்திகள். ஆப்கானிஸ்தானில் எந்தவொரு வன்முறை சம்பவத்திற்கும் எதிராக தக்க பதிலடி கொடுக்க பாதுகாப்புப் படை தயார் நிலையில் உள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. யுக்ரைன் தலைநகர் கீவ் நகரை குறிவைத்து ரஷ்யா நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர், இருபத்தொன்பது பேர் காயமடைந்தனர். தைவான் எல்லைப் பகுதியில் சீனா மேற்கொண்டு வரும் ராணுவ நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தேவைப்படும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் ஹரியானா மாநிலம் குருஷேத்ராவில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் இன்று பங்கேற்கிறார். மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத் மாநிலங்களில் எண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான மூன்று கடன் ஒப்பந்தங்களில் மத்திய அரசும் ஆசிய வளர்ச்சி வங்கியும் கையெழுத்திட்டுள்ளன. மேற்குவங்கத்தில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் எந்தவொரு தகுதியான வாக்காளரும் விடுபடக்கூடாது என்று அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அறிவுறுத்தியுள்ளார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் தீபத் திருவிழாவின் ஒரு பகுதியாக இன்று தேரோட்டம் நடைபெறுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் படுகர் சமுதாய மக்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடும் சக்கலாத்தி பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே நேரிட்ட சாலை விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணிமுக்தா அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு அதிகரிக்கப்பட வாய்ப்புள்ளதால் கரையோரப் பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. ராஞ்சியில் இப்போட்டி பிற்பகல் மணி ஒன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா ஓமனை வென்றது. சென்னையில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் பதினேழுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. உலகக்கோப்பை கலப்பு குழு டேபிள் டென்னிஸ் போட்டி இன்று சீனாவில் தொடங்குகிறது. செங்டு நகரில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியா இன்று குரேஷியாவை எதிர்கொள்கிறது. தலைப்புச் செய்திகள். தித்வா புயல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட தமிழகம், புதுச்சேரி கடலோரப் பகுதிகளுக்கு இணையாக வடதிசையில் நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக செங்கல்பட்டு, கடலூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த ஆய்வு மையம் கூறியுள்ளது. புயலால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.